வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பட்டாசுகள் வெடித்து ரசிகர்கள் கொண்டாட்டம். தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி தொடங்கினார் நடிகர் விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவிப்பு. தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தல். துப்பாக்கியோடு சிக்கியவர்களுடன் தொடர்பு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் என்ஐஏ சோதனை, பரபரப்பு தகவல்கள். விசாரணைக்கு பின் சட்டப்படி நடவடிக்கை. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தற்போது கைது செய்யும் நோக்கம் இல்லை, ஐகோர்ட்டில் என்ஐஏ விளக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம், திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க தயார், தேர்தல் அறிக்கை கருத்து கேட்க அதிமுக குழு ஐந்தாம் தேதி முதல் சுற்றுப்பயணம். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக சமத்துவ மக்கள் கட்சி நிலைப்பாடு குறித்து பதினைந்து நாட்களில் முடிவு, சரத்குமார் பேட்டி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு திருச்சி பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் தடயவியல் நிபுணர் குழு ஆய்வு. ஆள்மாறாட்டத்தில் திருநங்கையை கொன்ற சென்னை ஐடி ஊழியர் கைது. பெற்றோர் தாக்கப்பட்ட ஆத்திரத்தில் தீர்த்து கட்டியது அம்பலம். பர்கூர் மலைப்பகுதியை பெரியார் வனவிலங்கு சரணாலயமாக மாற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு. அந்தியூரில் பன்னெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு. சிலிண்டருக்கு கூடுதலாக ஐம்பது வசூல். சமையல் கேஸ் நிறுவனத்துக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் அபராதம். ஈரோடு நுகர்வோர் கோர்ட் தீர்ப்பு. விஜய்க்கு வாழ்த்து. எத்தனை கட்சிகள் புதிதாக வந்தாலும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. அதிமுகவா பாஜகவா யாருடன் கைகோர்ப்பது? எடப்பாடி பழனிசாமியுடன் ஜி கே வாசன் திடீர் சந்திப்பு, கூட்டணி குறித்து பேசப்பட்டதா? டெல்டா மாவட்டங்களில் சம்பா பயிர்களை காத்திட மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. மணல் குவாரி முறைகேடு வழக்கு, நூற்றி முப்பது கோடி சொத்துக்கள், முப்பத்தி மூன்று வங்கி கணக்குகள் முடக்கம், இருநூத்தி ஆறு மணல் அள்ளும் எந்திரங்களை பறிமுதல் செய்து அமலாக்கத்துறை நடவடிக்கை. ஈரோடு கோட்டத்தில் இருபத்தி நான்காயிரம் பறவைகள் உள்ளன, வன அலுவலர் தகவல். கோபி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து இருபது பவுன் நகை ரெண்டு லட்சம் திருட்டு, மர்ம நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. கண்ணாடிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கூடத்தில் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடிய கலெக்டர். பெருந்துறையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு நாளை நடக்கிறது.
வணிகர்கள் நலன் சார்ந்த எந்த அறிவிப்பும் பட்ஜெட்டில் இல்லை. ஈரோட்டில் விக்ரமராஜா பேட்டி. அரசியலில் சாதிப்பாரா விஜய்? பிரச்னைகள் தீர்க்கப்படும். திரிணாமுல் காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கிறது. ராகுல் காந்தி தகவல். ஹேமந்த் சோரன் கைதை தொடர்ந்து ஜார்க்கண்ட் முதல் மந்திரியாக சாம்பாய் சோரன் பதவியேற்பு. பெரும்பான்மையை நிரூபிக்க பத்து நாட்கள் கெடு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு அமலாக்கத்துறை சம்மனை ஐந்தாவது முறையாக புறக்கணித்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆம் ஆத்மி பாரதிய ஜனதா போராட்டத்தால் டெல்லியில் போக்குவரத்து பாதிப்பு. ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரனை ஐந்து நாள் காவலில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி. ராஞ்சி கோர்ட் உத்தரவு. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் குவிப்பு. ராணுவ நிலத்தை கை வைத்து சிக்கிய ஹேமந்த் சோரன். ஜார்க்கண்ட் விவகாரம் மாநிலங்களவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.